வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நிறைய தோழிகளுக்கு சந்தேகங்கள் இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. நான் வந்து ஒவ்வொன்றுக்கா பதில் கொடுத்துட்டு வரேன். ஆனால் சில தோழிகளுடைய சந்தேகத்திற்கான பதிலை நான் கொடுக்க மறந்துடுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய தோழிகள் அக்கா நான் கேட்டிருந்தேன், நீங்கள் இன்னும் அதுக்கு பதில் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து புதுசாக கொடுக்குற அந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் தோழி, அப்போ தான் எனக்கு வந்து சரியாக தெரியும். என்ன டவுட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து அந்த டவுட்டை கிளியர் பண்ணி தருவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவும் வந்து ஒரு தோழியோட சந்தேகம் தான். அவங்களுக்கு வந்து எல்லா ஹார்மோன்ஸும் சரியாக இருந்தாலும் இந்த Prolactin ஹார்மோன் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த Prolactin ஹார்மோன்னா என்ன, இதை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், சீக்கிரமாக Pregnancy கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம இருந்துக்கிட்டோம்னா இந்த Prolactin அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான விடையை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ரெக்னென்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஹார்மோன்ஸை பேஸ் பண்ணினது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது FSH, LH, progesterone இந்த மாதிரி தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். சில சமயத்தில் இந்த ஹார்மோன்ஸை மீறி தைராய்டு ஹார்மோனோ அல்லது Prolactin ஹார்மோனோ இன்னும் மேலும் சில ஹார்மோன்கள் நமக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் karbam வந்து தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். அதுலேயும் இந்த Prolactin ஹார்மோன் பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஹார்மோன்னே சொல்லலாம். ஆனால் இது எப்போ நமக்கு தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்த பிறகு நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுவோம் இல்லையா, தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது இந்த Prolactin ஹார்மோன் நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். இந்த Prolactin அளவு இல்லாதவங்களுக்கு தாய்ப்பால் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் Prolactin ஹார்மோனுக்கான டேப்லெட்டை கொடுத்து அந்த தாய்ப்பால் சுரப்பை அதிகரிப்பாங்க. ஆனால் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி சில பெண்களுக்கு இந்த Prolactin அளவு அதிகமாகுது. காரணம் வந்து நிறைய இருந்தாலும் முக்கியமான காரணமாக நம்ம அதிகப்படியாக ரொம்ப இறுக்கமான உள்ளாடைகள் அணியும் பொழுது, வாழ்க்கை முறையை சரியாக இல்லாத போது இது வந்து அளவில் வந்து அதிகரிச்சிடும். ஸோ தாய்ப்பால் சுரப்பு அதிகமாக இருக்கும் பொழுதும் Prolactin அளவு அதிகமாக இருக்கும் பொழுதும் ப்ரெக்னென்சிக்கான எந்த ஒரு ஹார்மோனுமே சரியாக சுரக்காது, Pregnancy நடக்கவே நடக்காது. ஸோ உங்களுக்கு வந்து ஒன்ஸ் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணும்போது Prolactin அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இறுக்கமான உள்ளாடைகள் அணியிறதை தவிர்த்துடுங்க. மார்னிங் அண்ட் ஈவினிங் at least ஒரு 20 நிமிடமாவது வாக்கிங் பண்ணுறதை ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. முக்கியமாக உங்கள் உணவில் இப்போ நான் அடுத்து சொல்ல போகிற விஷயங்களை வந்து சேர்க்கவே சேர்க்காதீங்க. முக்கியமாக நம்ம எடுத்துக்கக்கூடாத பொருள்னு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க நம்ம தாய்மார்களுக்கு என்னென்னலாம் கொடுப்பாங்களோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. அதில் முக்கியமாக இருக்கிறது வெந்தயம். நீங்கள் ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, வெந்தய வாட்டர் எடுக்கிறீங்க தினமும் அப்படின்னா இனிமே உங்களுக்கு வந்து Prolactin அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் வெந்தய வாட்டர் எடுக்க வேண்டாம். ஏன்னா வெந்தயம் அப்படிங்கிறது தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவக்கூடிய ஒரு பொருள். அதனால் அது எடுக்கக்கூடாது. பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் இதை வந்து கொதிக்க வச்சு கஷாயமாக எடுத்துக்கிறீங்களோ அப்படின்னாலும் சரி, அப்படி இல்லாட்டி வெந்தய டீ எடுத்துக்கிற மாதிரி சோம்பு டீ, சீரக டீ எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இந்த விஷயங்கள் எல்லாமே ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது, வெயிட் லாஸ்க்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஆனால் Prolactin அளவு அதிகமாக இருக்கும்பொழுது இது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையை அதிகரிக்கும். அதனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறமா அதிக அளவில் பேரிச்சை பழம் எடுத்துக்கிறது, அதிக அளவில் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம வந்து ரத்தத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா காஞ்ச கருப்பு திராட்சை வந்து அதிகமாக எடுத்துப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டாம். அத்திப்பழம் ட்ரையாக இருக்கிறதும் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். அப்புறம் மீல் மேக்கர், வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மீல் மேக்கர் நிறைய எடுப்போம். ஸோ மீல் மேக்கரும் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இதுவும் வந்து உங்களுடைய prolactin அளவை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். Prolactin அளவை குறைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம தைராய்டுக்கு எப்படி மாத்திரைகள் எடுக்கிறோமோ அதே போல் இதுக்கும் மாத்திரைகள் எடுத்தால் கடகடகடன்னு குறைஞ்சிரும். ஸோ prolactin அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம் தோழி. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பயத்தோடு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து உடற்பயிற்சி செஞ்சுங்க அப்படின்னாலே இது வந்து சரியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.